வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மாந்திரிக பயிற்சி வகுப்பில் இன்று நாம் என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோக யந்திரம். இந்த ராஜயோக யந்திரம் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ராஜயோக யந்திரத்தை பொறுத்தவரை நம்மளுடைய முன்னோர்கள் பழங்காலமாக பயன்படுத்தி வந்த ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் காணாமல் போச்சு. இந்த முறைகள், இந்த முறைக்கான சூட்சமங்கள் நிறைய மறைக்கப்பட்டுருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் யாருக்கு தெரியாமலே போயிட்டது. இந்த எந்திரமானது சகலவிதமான வசியங்களையும் உள்ளடக்கியது. அதாவது பார்த்திங்கன்னா தனவசியம், தானியவசியம், சொர்ணவசியம், ஜனவசியம், முகவசியம், சத்ருவசியம், இந்த அனைத்து விதமான வசியங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த ராஜயோக யந்திரம். இந்த ராஜயோக யந்திரத்தை எப்படி எழுதுறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் யந்திரம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த எந்திரத்திற்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப நிவர்த்தி செய்யணும். இப்போ எப்படி சாப நிவர்த்தி செய்கிறதுன்னு பார்ப்போம். சாப நிவர்த்தி செய்யக்கூடிய முறையை பொறுத்தளவு ஒன்று பன்னீர் தெளித்து செய்யலாம், இல்லைன்னா மஞ்சள் நீர் தெளித்து செய்யலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஐங்காயம் தேய்ச்சி செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பன்னீரை கொண்டு எப்படி சாப நிவர்த்தி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் எடுத்து இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும், ஹரிவோம் சிவ சிவவஷ்ய ஹரிவோம் சிவ சிவவஷ்ய ஹரிவோம் சிவ சிவவஷ்யம், கங்கைக்கு சுத்தம் காசிக்கு சுத்தம் சுவா சுவா சுவா, கங்கைக்கு சுத்தம் காசிக்கு சுத்தம் சுவா சுவா சுவா, கங்கை சுத்தம் காசிக்கு சுத்தம் சுவா சுவா சுவா, நீ கொண்ட சர்வசாபம் நீலி மூலி உரிய பட்பட் சுவாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னீரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தில் வந்து முழுக்க தடவிடணும். தடவி இதனுடைய சாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிவர்த்தி நம்ம செய்துட்டோம். இப்போ இதற்கடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா எந்திரங்களுக்கும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திசை பிரிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திசை பிரிப்போம். எழுதுகோள் வீட்டில் எடுத்துக்கொண்டு வச்சவங்களாம் வீட்டிலே இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேனா எழுதாத பேனான்றது அதை எடுத்து வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திசை கோடுகள் போட்டு நான்கு திசையும் பிரிச்சுட்டோம். நான்கு திசையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிச்சுட்டோம். இப்போ திசை பிரித்த பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மரகத பூக்கள் வரையணும். அதற்கு முன்னாடி புவன சக்கரம் வரையணும். இப்போ புவன சக்கரத்தை பொறுத்தளவு இதனுடைய நடு மத்தியை வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எல்லா பக்கமும் ஒரே அளவாக இருக்கா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவன சக்கரத்துக்கு வெளிக்கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ உள்கோடு வரைகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா புவன சக்கரம் சரியாக நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ புவன சக்கரம் வரைஞ்ச பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மரகத பூக்கள் வந்து பரப்பணும். இப்போ மரகத பூக்களை எப்படி பரப்புறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ மரகத பூக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரப்பிட்டோம், வரைஞ்சாச்சு. இப்போ இதற்கு நடுவில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு நடுவில் நாம் செய்ய வேண்டியது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அருங்கோணம் போடணும், அருங்கோண சூளம் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அருங்கோண சூளம் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அருங்கோண சூளத்துக்கு இப்போ அருங்கோணம் போட்டோம். இப்போ அருங்கோணத்துக்கு போட்ட பிறகு இதன் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா சூளம் போடணும். இப்போ அருங்கோண சூளம் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமான உரு எழுத போகிறோம். இப்போ வந்து உருவை பொறுத்தவரை இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எந்திரம் போட்டுட்டோம். இப்போ எந்திரம் போட்டோம்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உரு எழுதும் போது எந்த மூலையில் ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலை தான் ஈசானியம். இப்போ இந்த ஈசானியத்தில் இருந்தால் இதற்கான உரு எழுதணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈசானியத்தில் முதல்ல நம்ம எழுத போகிறது முதல் உரு வந்து பார்த்தீங்கன்னா தனாதி வசி வசி. அடுத்தது இந்த மூலை தானியாதி வசி வசி, தனாதி தானியாதி. அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா சுபாதி வசி வசி. அடுத்ததாக இந்த மூலையில் லாபாதி வசி வசி. அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா மங்களாதி வசி வசி. அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டாதி அதிர்ஷ்டாதி வசி வசி. அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாதி வசி. இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாதி வசி வசி. இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா பவளாதி பவளாதி வசி வசி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்கு நான்கு திசைக்குமான உரு வந்து எழுதிட்டோம். இதுதான் மேலே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலையில் ஆரம்பித்து தனாதியில் ஆரம்பித்து எட்டு திக்குக்குமான உரு எழுதிட்டோம். உரு எழுதி அதற்கான வசியம் போட்டுட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு மூலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உரு எழுதணும். இந்த நான்கு மூலையும் என்னென்ன வேலைகளை செய்யக்கூடியது அதற்கான உரு எழுதணும். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் ரீம் ரீம் போடணும். இதில் ஓம் லீம் லீம். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் வம் வம் போடணும். இந்த மூலையில் ஓம் அம் அம் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டு திக்குக்கு உள்ளூர் வந்து பார்த்திங்கன்னா நான்கு திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர் எழுதியாச்சு. இப்போ உள்ளூர் எழுதின பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அருங்கோணம் போட்டோம்ல, இப்போ அருங்கோணத்துக்கான உரு எழுதணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளூர் இப்போ உள்ளூர் எழுதும் போது வந்து பார்த்திங்கன்னா அருங்கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுதணும். என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த அருங்கோணத்தில் ஒரு கோணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கணபதி, அடுத்த மூளை வந்து பார்த்தீங்கன்னா காளி, அடுத்த கணபதி காளி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, லட்சுமின்னு கூட எழுதிக்கலாம். கணபதி காளி லட்சுமி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளை குபேரன். அடுத்ததாக இந்த மூளை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. அடுத்ததாக இந்த மூளை சாமுண்டி. இப்போ எழுதிட்டோமா? அப்போ இதுக்கு வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதணும்? இதற்கு தான் மந்திரம் எழுதுறோம்.